எப்படி நாளைக்கு கோயிலுக்கு போகணுமா? எப்படி நாளைக்கு அமாவாசை
போகணும்.
அம்மா போகணும்.
ஆமாம்.
நேத்தனையா போயிட்டு வந்திருக்கு பன்னம்பாறைக்கு.
ஓ, நீங்கள் தான் நினச்சி நினச்சி எல்லா கோயிலும் போயில்ல.
இல்லை,
நாளைக்கு அமாவாசை, இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகலாம்.
திருச்செந்தூர் முருகன் நாளைக்கு பார்க்கணும்.
காலையிலே போகணும்.
ஆ
அமாவாசை ஆடி
காலையிலே போகணும். காலைல 4 மணியாக போகணும்.
ஆமாம், அங்கேயும் தான் எவ்வளோ பஞ்சாயத்துக்குள்ள என்ன பிரச்சனை, ஒருத்தன் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா ரொம்ப இதாக இருக்கே.
அமாவாசை.
அவன் நான் தான்
ஆ, அவன் நான் தாங்க, மேற்கு வாசல் எனக்கு தாங்க, கிழக்கு வாசல் எனக்கு தாங்க. ஆ
ஆமாம்,
என் வீட்டு பிறவாசல் திறந்துருக்கு.
ஆ
ஏதோ வீடியோ ஏதோ வெளியே வந்துருக்காங்களே, என்ன
ஆமாம், அது நீங்கள் பார்க்கவே இல்லையோ?
அவன் வீட்டு
பார்க்கலையே.
என்ன எப்படியா
ஐயோ, ஆன்லைனில் பார்த்துக்கிட்டீங்கன்னா யூடியூப்பை பார்க்கணும்.
ஆ,
பாண்டியன் நான் தாங்க, அப்புறம் கவுண்டர் நான் தாங்க.
அந்த வீடியோ உங்கள்கிட்ட இருக்கா?
அந்த வீடு வந்திருக்கு, நீங்கள் பார்க்கவே இல்லையா?
பாரு,
இதை
பார்க்கலையே, கொஞ்சம் ப்ளே
காட்டுங்க.
பாருங்க.
பண்ணுங்க, என்ன பண்ணிருக்கான்னு பார்ப்போம்.
ஐயோ, அவனுங்க பண்ணுற வேலை
முதல்ல போடுங்க, அதே கேட்போம்.
இந்த பாருங்க.
காட்டுங்க, என்ன பேசியிருக்கான்னு பார்ப்போம்.
தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து போர்க்குடி தான். போர் சென்றதுக்கான என்ன கல்வெட்டு, என்ன செப்பேடு, ஏதாவது ஓலைச்சுவடி, இந்த மாதிரி ஏதாவது வந்து தரவுகள் இருக்கா?
ஆ,
குழந்தை கேட்கிற கேள்வி மாதிரி இருக்கு.
ஏன்
இல்லை, அப்போ இவன் குமரி கேட்டான்னு சொல்லுவானா? இவன் யாரு கேட்டால் பதில் சொல்ல வேண்டியதானங்க.
பெருந்தெருவுல பெயர்னு வந்து இலக்கிய
கல்வெட்டு செப்பேடு இருக்குன்னு கேட்டால் இவன்
கேள்வி குழந்த கேட்டான்னா
அதெல்லாம் விடுங்க, போர் செஞ்சதா
வேற ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இல்லை, கேள்வி குழந்த கேட்டான்னா 30 வயசு குமரி கேட்டான்னாங்க.
ஏறும் போரும் இதனுடைய வாழ்வியல் என்பது
ஆ,
ஆமாம், கல்வெட்டு இருக்கா இல்லையான்னு சொல்ல வேண்டியதானங்க.
தொல்காப்பியம் தொட்டு உழவோடையும் ஏரோடையும் போரோடையும் இருந்த வாழ்வியல் வந்து எண்ணற்ற சான்றுகள் எவ்வளவோ இருக்கும் பொழுது நீ பள்ளர் போர் செஞ்சானா?
ஆ,
எங்கடா இருக்கு?
சமகாலத்துல வந்து இந்திய சுதந்திரத்திற்காக நெற்கட்டும் சேவனுடைய மன்னனாக சொல்லப்பட்ட பூலித்தேவன் ஐயா, பூலித்தேவனுடைய போராட்டங்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும்ல.
இல்லை, இவன்ட்ட திருக்குறள் யார் கேட்டா?
அது எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் என்ன பண்ண
இல்லை, இவன் அது நாயக்கர்கிட்ட இருந்து கொஞ்சம் நிப்பாடுங்க.
உடல் சரிந்து செத்த
இல்லை, நாயக்கர்கிட்ட இருந்து பிடுங்கி கொடுத்தது தான் புலித்த எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான்.
பிடிங்க கொடுத்தா பாலேன்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
வேற அவர்கிட்ட அவர் கீழே வேலை பார்த்தவங்களும் சொல்லுதானே எதுக்கு?
அவர் பேசுகிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
இவன் சொல்கிற அருகதே இல்லையா இவனுக்கு?
ப்ளே பண்ணுங்க, என்ன பேசுங்க.
அவன் அருகதே இல்லையா அவனுக்கு?
இன்னும் இன்னும் நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க.
அன்னைக்கு அந்த படையிலிருந்து ஓடுனவங்க எல்லாம் யாரு? இவங்க போர் செஞ்சாங்களா இல்ல ஏதோ காய்கறி வெள்ளரிக்காய் வித்து கலைஞ்சாங்களா?
யாரு? இல்லை, நீ முறுக்கு ஊத்தங்கிறது ரெண்டாவது,
முறுக்கத்தம்
காய்கறி வித்தா வெள்ளரிக்காய் விட்டுனாலும் யார்
நீ முறுக்கு ஊத்திட்டு அது ரெண்டாவது.
முறுக்கு முறுக்கு.
ஐயா தேனி பகுதியை சேர்ந்தவங்க ஐயா ரத்னகுமார், பேராசிரியர் ரத்னகுமார்,
அது யார்?
பேராசு பேராசு. ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
நேர்மையாக அவர் கற்ற கல்விக்கும் தமிழுக்கும் தொண்டாற்றுகிற பேரறிஞர் ஐயா ரத்னகுமாருடைய ஆய்வறிக்கை பாருங்க.
சரி சொல்லுங்க.
ஏ, அவன் முக்குளத்தாரா?
பூலித்தேவன் படையில் யார் இருந்தா, நாயக்கர் படையில் யார் இருந்தா, நாயக்கர்கள் துணை நின்றவர்கள் யார், பூலித்தேவன் படையில் துணை நின்று ஓடியவர்கள் யார்,
யார் யார் யார்
கல்வெட்டு செப்பேடு இருக்குன்னு கேட்டால் என்ன
அதெல்லாம் யார்
முதல்ல இவன் யாரு முதல்ல?
சொல்லிக்கிட்டு இருக்கானே, யார் இவன்?
அவர்கள் வந்து பூலித்தேவனுக்கு எப்படியெல்லாம் நின்று போராடினார்கள் என்று ஐயா அதே வந்து கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஐயா ரத்னகுமார், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்
நீ யாருன்னு முதல்ல சொல்லு முதல்ல.
இப்போ
எப்போ அவன் இல்லை இல்லை, அவன் முக்குலத்தோர் சேர்ந்ததுக்கு உண்டான சாட்சியம் முதல்ல அவனை கொடுக்க சொல்லுங்க.
அவங்க போராட்டம் இருக்கட்டும், நீ அவன் போராடினதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல வந்து இவன் வந்து எந்த வேசிமாவனா சொன்னான்னு சொல்லி இவன் சொல்லுதானோ, அதுக்குள்ள சான்றுகளை கேட்டால் அவன் வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏ குமாரன், இல்லை, அவன் எவனோ ஒருத்தன் பைத்தியக்காரன் ஒருத்தன் சொன்னாம்ல.
சரி பார்ப்போம், அடுத்தல வேற இன்னும் என்னெல்லாம் பூடா விடுதான் பார்ப்போம்.
ஆமாம், போடுங்க கேட்போம்.
இல்லை, ஒருத்தன் ஒரு பைத்தியக்காரன் சொன்னாம்ல.
இன்னும் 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 என்னென்ன வியாபாரம் பண்ணுறான் பாருங்க.
ஆக முடியாது. இவங்கதான் இப்ப விருபாரியான படை நிக்குது.
இவன் தானே அவன்?
இவனே தான்.
ரைட்டா?
இவன் தான், இவன் தான்.
எந்த வேசிமாவன்?
இங்கிலீஷ்காரன் நிக்கிறான் கூட. என்ன புலித்தேவன் ஹெல்ப்லெஸ் டெக்னாலஜி முன்னாடி.
4 வார்த்தை இங்கிலீஷில் பேசுதான்.
நீ புரிஞ்சுக்கணும் என்ன, புலித்தேவன் தன் இனமும் கைவிடுது, தன்னுடைய டெக்னாலஜிக்கு நாலேஜும் கைவிடுது, மனோதைரியம் மட்டும் புலித்தேவன் போய் அடக்கலம் ஆயிட்டாங்க.
இவன் அந்த இடம் தானாங்க, அப்படித்தானே அவன் சொல்லுதான்.
புலித்தேவன் இழுத்து கேட்டா சுத்தி ஒரு 10, 50, 500 பேர் வச்சிருப்பாரு.
இவன் எந்த இடம் சொல்லி இனிதானே தேடணும்.
இல்லை அப்படின்னு அவன் தானே சொல்லுதான்.
எந்த இடம் சொல்லி இனிதான் தேடணும், இவன் எந்த இடம் அப்படின்ட்டு.
அவனை தேடி அவனை பெரிய ஆக்களா.
சரி பார்ப்போம், என்ன என்ன சொல்றாங்க பார்ப்போம்.
உயிர் காப்பன் தோழன் இருக்காங்க. 40 வருட நண்பர்கள் அவங்க. அதுல ஒரு ஆள் தான் வெண்ணிக்காலடி. பள்ளரின மக்கள் நான் தெளிவா சொல்லுவேன், பக்க பலமா நின்று பக்கத்திலே காலாடி பாளையத்துல உயிர் அவங்க தான் செக்யூரிட்டி மாதிரி இருந்தாங்க.
பள்ளர்கள் வந்து சான்று, பள்ளர்கள் போராடணும் சான்று எதுவும் இருக்கான்னு கேட்டால் இவன் எந்த வேசிமாவன் சொன்னதையோ சொல்லிட்டு இருக்கானே என்ன?
இல்லை, ஒரு 40 வருஷம் மட்டும் வேணாம், அங்கே போயிட்டு வந்திருக்கலாம், அதனால சொல்லிட்டு இருப்பானா இருக்கும்.
நம்மளால ஓப்பனா சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்லிட்டு
இருக்க கல்வெட்டு எத்தனாயிரம் கல்வெட்டு நம்ம கொடுக்க ரெடியா இருக்கோம். அவன் ஒரு கல்வெட்டை கேட்டால் சொல்றதுக்கு வக்கு இல்லை.
ஒரு கல்வெட்டை காமிக்க முடியுமா?
ஒரு செம்பு பட்டயம், ஒரு தாலி கிடையாது.
இல்ல அந்த பேராசிரியர் ஏதாவது ஒரு சான்று கொடுக்காரா, அதையாவது காமிங்கடா முதல்ல.
ஆ ஆமாம், அதையாவது காமிக்க சொல்லுங்க.
பேராசிரியர் எந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருக்கான்னு தெரியல, பைத்தியக்காரன்.
முதல் மூணு தான் நாங்க தான் குருடா
அது வேற ஏதாவது வாத்தியார் இருப்பார்.
இந்த தான்.
விடுறோம், எல்லாமே பண்றோம்னு நீங்க சொல்லலாம்ல.
சரி,
ஐயா ரத்னகுமாரோட ஆய்வுகளை பாருங்க. மறவர் சமூகத்தை சேர்ந்த ஐயா சண்முக சுந்தரம், பேராசிரியர் சண்முக
அவர்
இல்லை அது ஓமல சண்முக
ஏய் எத்தனை ஐயா வரட்டும்,
ஐந்து பாடல்ல வந்து நாயக்கர்களுக்கு துணை நின்றவர்கள் யாரு, யார் பாண்டியர்கள் என்பது ஐயா மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
சுந்தரம்னா வாயில வந்துடும்.
ஐயா ரத்னகுமார் ஆய்வுகளை பாருங்க.
ஏய் எத்தனை ஐயானாலும் சொல்லட்டும். உன்கிட்ட கேட்டது ஒரு பட்டயம், ஒரு அடையாளம், அதை காமிக்க
தொடர்ந்து அவருடைய நூல்களை எழுதிய
ஒரு கல்வெட்டு.
மாட்டேங்கிய.
எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கானே என்ன?
அவரு சொன்னாரு இவரு சொன்னாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே தவிர நான்
ஆமாம்,
சமூகமாக இருந்து
இருக்குன்னு சொல்லி காமிக்க மாட்டேங்கானே. நம்ம அதானே கேட்கும், என்ன இது இருக்கு ஆதாரத்தை காமின்னு சொல்லி கேட்கும்.
ஆ சரி பார்ப்போம், என்னன்னு சொல்லட்டும்.
வாழ்வியல் என்ன பேசுகிறது, எங்க
இருந்தா தானே காட்டுவாங்க.
பள்ளர்கள் போராடினாங்க, அதுக்கு ஏதாவது சான்று இருக்கான்னு கேட்டால் இவன் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கான்.
அரசு உருவானது, அரசு உருவாவதற்கு காரணமான சொல்லுங்க, அந்த கிழவனுக்கும் அரசுக்கும் என்ன தொடர்பு, குடும்பம் என்ற சொல்ல உருவானது எப்படி,
கேட்டால் கோயிலுக்கு வா,
ஆ ஒரு சரிங்க.
எங்குதான்
சுடுகாட்டுக்கு வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
தோற்றம், எந்த நிலம், எந்த வாழ்வியல், எந்த வாழ்வியலோடு தொடர்புடைய மக்களும் அவர்களுடைய தொழில் வழி மரபு என்ன என்பதை பக்கம் போட்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்க.
சொல்லுவா, நீ சொல்லு, இருந்தா சொல்லு.
ஏதாவது முகநூல்ல வந்து ஒண்ணுமே இல்லாம நாங்க தான் போய் கோயில் கோயிலுக்கு பொங்கச்சோறுங்கிறது வந்து
இப்போ அவன் என்ன கேட்டிருக்காப்லன்னா, யார் யாருக்கு என்ன தொடர்பு இருக்கு, யார் யாருக்கு கோயிலுக்கு போய் பொங்கச்சோறு தின்னாங்க, யார் யார் ட்ரெயினில் முறுக்கு காப்பி விற்றாங்கன்னு கேட்காப்புல.
ஆ சரி,
நான்
ஏன்னா இப்போ நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, நம்ம காமிக்கும்.
அதே மாதிரி அவனுக்கு என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்டால் அவன்
நம்ம எத்தனை கல்வெட்டு காமிக்கணும்?
அவன்கிட்ட கேட்ட கேள்வி இன்ன வரைக்கும் போய் சொல்ல மாட்டேங்கானே.
ஏ
அங்க இருக்கு இங்க இருக்கு இந்த ஐயா
கேட்ட கேள்விக்கு
இல்லை சொல்லுவார் சொல்லுவார்
சொன்னா
சம்மந்தம் இல்லாத பேசிக்கிட்டு இருக்கான்.
சொல்லுவார் சொல்லுவார்.
அப்படிங்கான தவிர இன்ன வரைக்கும் ஏன்ட்ட நான் இப்போ நான் எங்கள் அப்பா பேர் இந்த இது நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா பேர் இந்த பாண்டியன்னு சொல்லுவேன், எங்கள் தாத்தா பேர் இந்த பாண்டியன்னு சொல்லுவேன்.
அது எந்த ட்ரெயின்?
ஆமாம்,
அதே மாதிரி நான் உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் ஏன்ட்ட எங்கள் அப்பா பேர் இதுன்னு சொல்லு, அந்த அடையாளத்தை தான் நம்ம கேட்கும்.
அதை கேட்டதுக்கு இவன் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கான்.
அதை கேட்கறதுக்கு அந்த பாண்டியன் இது சொன்னா, இந்த ஐயா இந்த சொன்னாரு, பேராசிரியர் இப்படி புடுங்கினாருன்னு சொன்னாங்களே தவிர
குமாரன்,
சரி பார்ப்போம், இன்னும்
எந்தெந்த
ஒருத்தர் சொல்ல மாட்டேங்கானே.
வரத்த பார்ப்போம்.
நம்ம தெருவில் ஒரு ஜமீன் இருக்கு தெரியுங்களா?
ஆமாம்,
என்ன பார்ப்போம், இவங்க இவங்க என்ன ஜமீன் பார்ப்போம்,
இப்படி உள்ள சொல்ல மாட்டேங்கானே. சரி, இன்னும் குறை விடியம் பார்ப்போம்.
ஊத்துமலை கழுகுமலை
இல்லை இருங்க, இன்னும் ஒரு குறை விடியம் பார்ப்போம், இருங்க.
அடுத்த போடுங்க. அடுத்து என்ன பேசிக்கான்னு பார்ப்போம்.
இவங்க என்ன ஜமீன் பார்ப்போம் அடுத்தால.
தேடி போடுற அதே லட்சணமா தேடி இங்க எல்லாமே முடிஞ்சு போச்சு. என்னென்ன தேடி இந்த சிக்கலை உருவாக்கி என்ன செய்ய போகுது?
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து இந்த வளரி, வாள், வேல் இது போன்ற ஆயுதங்கள்லாம் வந்து இன்னும் வீட்டில் வழிபாட்டு முறையில பாரம்பரியமா சாமி கும்பிட்ற அந்த வழக்கங்கள்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, போர் தொடுத்து போகும் பொழுது வந்து எப்படி நம்ம பூங்கொத்து கொண்டு வைத்தும் போட்டு சண்டை ஓட்டாங்களா?
சரி,
ஓ இவங்க அந்த லிஸ்ட்ல உள்ளவனா இவன்?
எப்படி எப்படி சண்டை ஓட்டது? எப்படி வாழ் வேல் இல்லாம
இருப்பாங்கல்ல அதெல்லாம்.
இல்லை, இப்போ
இல்ல வீட்டுல இந்த மாதிரி
இப்போ வாள் வேலை வச்சு தான் சண்டை போட்டாங்க, அதே தெரியும்.
நாங்கள் நம்ம வீட்டில் இருக்கோம். நம்ம வீட்டில் இருந்த அந்த ஆதாரத்தை காமிக்க வேண்டியதானே?
அதை வந்து வீட்டில் வச்சு கும்பிடுதாங்களான்னு கேட்டால் இவன் வேற ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கானே.
நீங்க யார் பார்க்க விரும்புறாங்களோ வாங்க, நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி தான்.
என்ன
பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வாங்க.
சரிண்ணே.
அரசால் அங்கீகரிக்கப்பட்டவர்.
வீட்டில் வச்சு கும்பிடுதாங்க கேட்டால் கோயிலில் வச்சு கும்பிடுதாங்க.
எந்த IS சான்று கொடுத்துருக்கா? இல்லை கொஞ்சம் பாருங்க.
எந்த கோயிலில் கும்பிடுதாங்க
இல்லை இவங்க IS சான்று கொடுத்தாங்களா கவர்மெண்ட் அப்போ?
அதான் கேட்க.
நான் சொல்கிறேன், ஏன்னா நான் சொல்கிறேன், அந்த கோயிலில் இந்த பொருள்லாம் இருக்கட்டுமே, அது இவங்களுக்குள்ளாதுன்னு சொல்லி நம்ம தனியாக தானே கேட்குறோம்.
இவங்க நாங்கள் சேர சோழ பாண்டியன்னு. இல்லை இல்லை இல்லை, கவர்மெண்ட் IS சான்று கொடுக்குமா அதுக்கு?
நம்ம எத்தனையோ
குமாரன்
சரி ரைட்டு
சமஸ்தானங்கள் இருக்கு.
என் வீட்டில் இருக்கியா?
பார்ப்போம்.
பாண்டியர்கள் வீட்டில் வச்சு கும்பிடுதாங்க,
சரி இன்னும் அடுத்த பார்ப்போம்.
என் வீட்டில் இருக்க வந்து பார்க்க சொல்ல அவனை.
இவன் ஏதோ கோயிலில் வச்சு கும்பிடுதாங்க. கோயிலில் தான் என்னமோ ஒரு சொல்ல கோயிலில் அருவா இருக்கு.
இல்லை இப்போ அடுத்தலையும் பார்ப்போம். இல்லை இன்னும் சொல்ல போறாருன்னு.
அடுத்த
இல்லை
என்னென்னு சொல்கிறேன் பார்ப்போம்.
ஆறு
ஏதோ இரும்பு கடையிலேருந்து எடுத்து கொண்டு வந்து வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் பைத்தியக்காரன்.
வேலு, வாளு, வளரி, அம்பு எல்லாமே வந்து வாழ்விலா இருக்கு. சங்க இலக்கியங்கள்ல எத்தனை பாடல் வேணும்?
நீ படி,
வாளோடையும் வேலோடையும் வந்து தன் மீது எறிந்த அம்பை
மாலோடும் மேலோடும் நீ படி.
உனக்கு இருக்கா பாட்டு?
இப்போ உனக்கு 1000 எல்லா பாட்டும் இருக்கட்டும்.
எதிரியை வந்து
இப்போ சங்க இலக்கியம் நானும் படிச்சிருக்கேன்,
ஐயோ
அதாவது பள்ளர்களுக்கான பள்ளு பாடலில் வந்து பள்ளர்கள்
அதில் இவனை பற்றி எந்த வரியும் வந்த மாதிரி இல்லையே.
பார்ப்போம் பார்ப்போம்.
என்று என்னவென்று குறிப்பிடுறாங்க? ஆளும் வர்க்கமான பட்டியலிட முடியுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்பி.
அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க. நாயக்கர் வந்து தன்னுடைய கலப்பையை புடுங்கினது, நாயக்கர் நலத்தை புடுங்கினது, நாயக்கர் நம்முடைய அரசை புடுங்கிய பாடல் வரிகள் இருக்கு.
ம். ம். ம்.
அதே பள்ளு பாடல்கள்ல உன் தங்க கடுக்கானங்க, வைரத்தோடுங்க, உன்னுடைய ஆடம்பரம் எங்கே என்ற
ம்.
ஏடா அந்த பல்லு பாடல
பாடல் வரிகள்.
இது கேட்டுக்க, இது எல்லாம் கடுக்கானங்க கொம்பட்டானங்க, ஏன்னா குஞ்சாமணியில் விடுமா அரசு இலையங்கெல்லாம் கேட்குறாப்புல.
இவன் யாருன்னு சொல்லுங்க முதல்ல. இல்லை பல்லு பாடல என்ன எழுதியிருக்கு முதல்ல?
ஆமாம்
ஏன்னா நம்ம அதெல்லாம் கேட்கல,
முதல்ல
ஆமாம்,
உங்களுக்குள்ள பாட்டு எங்கன்னு தான் நம்ம கேட்கோம்.
இல்லை அந்த
பாட்டை கேட்டால்
அதெல்லாம் இருந்துட்டு போட்டு ஒரு கரையில
பாட்டில் இவன் யாரு?
ஆமாம், அது எதில் வந்திருக்கு?
உங்களுக்குள்ள பாட்டு எங்க இருக்குன்னு கேட்டா
அகநானூரில் வந்திருக்கா,
இல்லை அந்த
அந்த பாட்டை காமிங்கன்னு மட்டும் தான் நம்ம கேட்கோம்.
புறநானூரில் வந்திருக்கா, எதில் வந்திருக்குன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் வேற எதையோ பேசிக்கிட்டு இருக்கான்.
1000 பாட்டு அதான் நம்ம என்ன கேட்கோம், 1000 பாட்டு வந்துட்டு போட்டோம்,
இல்லை
ஆமாம், அதெல்லாம் வந்திருக்கேன்.
உங்களுக்குள்ள ஒரு பாட்டை காமிங்கன்னு சொல்லி கேட்டாச்சுன்னா அதுக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிறாப்புல.
அந்த பல்லு பாட்டில் இவன் யாருன்னு சொல்லியிருக்காதுல முதல்ல.
அதுதானே கேட்டுட்டு இருக்கோம், அதுக்குள்ளுக்கு தானே இவ்வளோ இது பண்ணுறாங்க.
ரைட்டு பார்ப்போம். சரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும் பார்ப்போம்.
என்னப்பா பொண்ணு என்னென்ன கேட்காங்கன்ட்டு.
சரி பண்ணுறவு
மொத்தத்தில் இவன் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவருங்கிறது தெரியுமா நமக்கு?
இல்லை.
இல்லை அது தெரியல.
ஆமாம் அடுத்தல என்ன பார்ப்போம் சீக்கிரம் வாங்க.
அதே பள்ளு பாடல்கள் தான்.
போடுங்க, அடுத்த வீடியோ போடுங்க.
இல்லை அதிலே பார்ப்போம்.
வேந்தன் தான் தேவேந்திரன், தேவேந்திரன் தான் பள்ளர், பள்ளர் தான் மல்லர், மல்லர் தான் மல்லர், மல்லர் தான் காலாடி, காலாடி.
ஆ முறுக்கு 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 எவ்வளோ முறுக்கு யாரும் ஃப்ளோவில் வந்துக்கிட்டே இருக்கு.
அடையாளமும் சேர சோழ பாண்டியர்கள் வந்து அத்தனை அடையாளமும் பள்ளு பாடல்கள்.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா? அது பேரறிஞருடைய கேள்வி.
அந்த பாட்டை எங்க?
ம்.
இல்லை சேர சோழ பாண்டியர்னா 3 பேரும் ஒரே வீட்டுக்குள்ளேயே இருப்பான்.
இந்த பள்ளு பாடல்கள் வந்து இழிவுபடுத்திருக்குதா, பெருமைப்படுத்திருக்குதா?
இழிவும் படுத்திருக்கு, அவர்கள் அறியாம பெருமையும் படுத்திருக்கு.
ம். ஆ.
எதிரி வந்து வீழ்த்தினான என்ன செய்யும்? ஒண்ணு அடிமைப்படுத்துவான், இல்ல அழிச்சிருவேன்.
ம்.
அதானே
ம்.
நீ என்ன வந்த
இங்க வந்து ஒடுக்குனேன். எதிரி எழுதுனது எப்படி அதுல வந்து உங்களுக்கு உயர்வா இருக்கும்?
ம்.
அந்த உயர்விலே வந்து அந்த நக்கல் செய்திகள்ல தான், அந்த நக்கலாக சொல்லப்பட்டதுலதான் வந்து உன் மயிரத்தோடு அங்கே, உன்னுடைய தங்க ஆபரணங்கள் எங்கே, உன் நிலம்
ஆ.
எங்கே?
எங்கே அப்படின்னா நாய்க்கர் புடுங்கினது விரட்டினது எல்லாமே பள்ளு பாடல தானே வருது.
பக்கத்து வீட்டுக்காரன் எடுத்துகிட்டு போயிருப்பான்.
ம்.
இன்னைக்கு இருக்க மல்லரு பல்லரு குடும்பரு காலாடி மண்ணாடி எல்லாம் வந்து அதாவது பள்ளு பாடல்கள்ல 28 நூல்கள்ல வந்து
ம்.
ஏங்க இவங்ககிட்ட ஒரு கேள்வியே கேட்டா எவ்வளோக்குள்ள முறுக்கு வியாபாரம் வந்து பார்த்துட்டு இருக்கான் பாருங்க.
ஆமாம், ஏன்னா கேட்ட கேள்வி விட்டுட்டு எதை எதை பேசிக்கிட்டு இருக்கான்.
நம்ம கேட்டது உனக்குன்னு ஒரு பாட்டு இருக்குங்க, உனக்குன்னு அதிகாரம் இருக்குங்க, அதை கேட்டாச்சுன்னா அதை விட்டு போட்டு முறுக்குங்க முறுக்கு, டீ காப்பி
பாட்டு இருக்கா, ஒரு சான்று இருக்கா, ஒரு அதை கேட்டால் இவன் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கான்.
சரி அடுத்த அதிரசம் சுடுவார்.
ஹார்லிக்ஸு பூனிட்டா வித்துக்கிட்டு இருக்கான். என்னங்க
பார்ப்போம்
அது அவன் வியாபாரத்தை தானப்பா
அடுத்த வீடியோ போடுறது என்ன சொல்றான்
பார்ப்போம்.
பார்ப்பான்.
பார்ப்போம்.
நிலத்தின் அடையாளமும் நெல்லின் அடையாளமும் நீரின் அடையாளமும் சொல்லப்பட்ட ஒரு சமூகத்துக்கான அடையாளம் அந்த பள்ளு பாடல்கள்
உன் அடையாளத்தை எங்க?
எல்லா அடையாளம் தான் இருக்க, உன் அடையாளம் எங்க இருக்குன்னு சொல்லு.
அத்தனை. மழை எப்ப பெய்யுங்கிறது சொல்லப்படுது பள்ளு பாடல்கள்ல.
ம்.
எங்க சொல்லப்பட்டிருக்கா? உழவோட தொடர்புடைய அத்தனை சான்றும் இங்க பள்ளு பாடல்.
ம்.
இப்போ மழை பெய்யட்டுமே, மழை பெய்யட்டும், புயல்
பாண்டியர்கள் வந்து
ஒரு நிமிஷம்.
அடிக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, மழை பெய்யட்டும், புயலே வரட்டும், அது பாட்டில் வந்து போட்டு நாங்கள் கேட்ட கேள்விக்கும் நீ உருட்டுற உருட்டுக்கும் சம்மந்தமே இல்லையே, ஏன் இவ்வளோ உருட்டு உருட்டுதே?
ஒண்ணுமே இல்லை, ஒரு சாண்டு ஒரு கல்வெட்டை காமிச்சா முடிஞ்சு போச்சு.
கேட்ட கேள்விக்கும் சொல்ற பதிலுக்கும் சம்மந்தம் இல்லாத பதில சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சரி பார்ப்போம், ஒன்று வேற என்னமோ சொல்லுதாரு.
நம்ம என்ன கேட்டு ஒரு 3 மணி நேரம் படம் கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
என்னத்த போங்க, இப்படிதான் இருக்கு.
வருது.
ஆ
ஆனா நம்ம வந்து தேவேந்திர குலம் தான் நம்ம சொல்றோம். பாண்டியர்கள் வந்து சந்திரகுலமா இருக்கும்போது தேவேந்திர குல வேளாளர்கள் எப்படி பாண்டியர்கள் ஆவாங்க? இந்த மாதிரி ஒரு
நான் சொல்லலை, படக்கதை வந்துட்டு அடுத்தது இந்த பாருங்க, அடுத்து நம்ம இந்திரலோகம் நாளப்பம் படம் வரும்,
வரும்
முதுகுடும்பி பருவழுதி வழி
ஒரு நிமிஷம் சரிங்க.
நிமிஷரசன் 23
இல்லை
இப்ப கூட செப்படை
புலிகேசி
புலிகேசி வரும்.
எடுத்தாங்க பார்த்தீங்களா? வேள்விக்குடி செப்படை வச்சு அந்த முதுகுடும்பி அப்படின்னா வந்து முதுகுடும்பன் என்று சொல்லப்படும்.
ஆ. ம். குடும்பன்.
முதுகுடும்பன்.
ம்.
அந்த முதுகுடும்பன் வழி வந்தானே பாண்டியனா வந்து சொல்லப்பட்டது.
வந்துட்டாங்க.
ம்.
அடுத்து குடும்பனுக்கு போய் அடுத்து பாண்டி வராங்க.
புரிஞ்சுட்டீங்களா? இந்த குடும்பம் என்ற நாகரிகம், அந்த நாகரிகத்திலிருந்து அந்த உழவனாக சொல்லப்பட்டவன், அந்த உழவனாக சொல்லப்பட்டவன் பாண்டியம் செய்கிறான்.
ம். ம்.
அந்த காளை, அந்த உழவு, இந்த பாண்டியங்கிற சொல்லாடல வர்றது பிற்காலங்களில் முதுகுடும்பு பெருவழுதி வந்த பிற்காலத்தில் சந்திரகுலமாக சொல்லப்படுது.
ம்
ம்.
இதே சந்திரகுலமாக சொல்லப்பட்ட அந்த பாண்டியன் பிற்காலத்தில் இந்து குலமாகவும் சொல்லப்படுது.
நீ உருட்டுப்பா, நீ என்ன உருட்டு, நீ என்ன உருட்டு உருட்டு.
அது கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. இல்லை இது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, குளங்கிறது ஒன்று தான், ஒரு குளம் தான் வரும். இவன் அந்த சேர குளம் அந்த குளங்க அடுத்த குளம், இது என்ன?
ஆமா, அது நாங்க தாங்க, இது நாங்க தாங்க.
இல்லை
ஆமா, இவன் எடுபடி வேலை பார்த்துட்டு போல.
இல்லை
எல்லாமே நாங்க தான் சொல்றத பார்த்தா இவன் வந்து
குமாரன், இல்லை இப்போ இந்து குலம்னு சொன்னாம்ல,
இல்லை, 3 குளம், அந்த இந்த குளம் ஒரு குளங்கிறது ஒன்று தான்.
எல்லாத்துக்கும் எடுபடி வேலை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
நான் இந்த குளம் மாறினேன் அந்த குளம் மாறினேன்னா அதுக்கு வந்து வேற மாதிரி பேராயிரும்.
ஆமா ஆமா, அதை எடுபடி
கடைசியில் இந்து குலம்னு சொன்னாம்ல.
எத்தனை குளத்தை தான் உள்ளே கொண்டு வருவான்? இன்னும் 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 எத்தனை குளம் உள்ளே வருதுன்னு பார்ப்பேன்.
இல்லை, அப்ப இவனை எடுபடிப்பா,
ஒரு நிமிஷம்,
இல்லை
எடுபடி எடுபடி.
இன்னும் இன்னும் எத்தனை குளங்களை உள்ளே கொண்டு வராங்கன்னு பார்ப்போம்.
அதோட இல்லை 3 குளத்துக்கு நான் இந்த குளம் அந்த குளம் அந்த குளம் மாறினா பேரே வேற. அதுக்கு அது தப்பா.
ஆமா,
ஐயா, அது எப்படி எப்படி வராங்கன்னு பார்ப்பேன்.
சரி ரைட்டு, கடைசி என்ன வர பார்ப்போம்.
அடுத்த வீடியோ என்ன சொல்லுதான்னு பார்ப்போம்.
என்னதான் அவங்க சொல்கிறாப்புலன்னு பார்ப்போம் கடைசி வரைக்கும்.
ஐயா நடன காசிநாதன், தொல்லியல் துறை இயக்குனர், சந்திரகுலம், சூரியகுலம், இந்து குலம் எல்லாம் வந்து இந்த மருதநில மக்களுடைய
ம்
ஆ கிறிஸ்துவ குலம் முஸ்லீம் குலம்னு சொல்லுங்க.
அந்த வேந்தர்களை குறிப்பிட்டு
அதையும் சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ஆமாம், அதையும் சொல்லிட்டு போட்டேனே.
ஆய்வு போய் பாருங்க, படிக்காம எதுவுமே உருட்டக்கூடாது.
அது மட்டும் ஏன் பாக்கி இருக்கு? செத்த பிள்ளை நாரப்பிள்ளை
ஆ
உருட்டுறாங்க உருட்டுறான்னு சொல்கிறாங்க.
ஆமா
எல்லா கேள்வியும் பார்த்துக்குங்க.
நம்ம பிற சிபி முத்துமார்
பேராட்சியர் சொன்னாப்புல அந்த கோயிலில் இடம் இருக்குது, இந்த இப்போ யாரோ தொழில் இயக்குனர் சொல்கிறாப்புல, எல்லாரும் அவங்க சொன்னாப்புல இவங்க சொன்ன, நீ என்ன சொல்ல வரணும்னு ஒன்றுமே சொல்லலையே.
ஆமா, அவன் என்ன மதுரையில கேட்டாங்க, வாடா மதுரையில கேட்டான். அது இவன் சொல்லவே இல்லையே.
ம்
நம்ம
ஓண்ட கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லவே இல்லையே.
கேட்ட கேள்வி விட்டுட்டு வேற கேட்டு பதில் சொல்லவே இல்லையே.
ஒரு ஒரு கல்வெட்டு ஒரு செப்பேடு எடுத்து வந்து இது போட்டால்
சிபி முத்துமார் தான் சொல்லிக்கிறது.
ஆமா,
பரவாயில்ல, ஒருத்தன் எடுத்து புக்கை மட்டும் தான் இதை காமிக்காங்க.
வேணும்ல வேணும்ல
சரி ரைட்டு பார்ப்போம்.
கேட்குற கேள்விக்கும் அவன் சொல்ற பதிலுக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கு.
வேணும்லங்க. தடையம் இருந்தால் நாங்கள் நீட்டிருப்போம்ல. தடையம் அப்படி ஒன்றும் இல்லைல்ல.
சரி இருந்தா சரி பார்ப்போம், இன்னும் கொடுப்பாரு.
அடுத்த வீடியோ போடுங்க.
வை
கடைசி வரைக்கும் ஏன் இது ஒரு
நீங்க
ஆ சரிப்பா
பொழப்பாங்க இவன் கேட்கறதுக்கு இதுக்கெல்லாம்.
இந்த கேள்வி கேட்ட உடனே வந்து ஏன் நீங்க வந்து
கேட்போம் கேட்போம்.
இவன் சொல்றான்
கோவணம் கொண்டெல்லாம் காட்டுறீங்க,
ஆப்பன்ட்டு
அது நம்மளும்
அது
தூரம்
டைமை வேஸ்ட்
சுடுகாட்டை காட்டுறீங்க
போகும்.
பண்ணிட்டு நடக்கும் போல
ஆ
அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கிண்டல் கேலி செய்யறாங்க.
கொஞ்சம் இருங்க.
அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒருத்தருக்கு ஒரு சமூகமோ ஒரு குடியனுடைய வரலாற்றுல வந்து பார்த்துட்டீங்கன்னா வீழ்வதும் எழுவதும் இயல்பு. ஒரு தனிநபர் வாழ்வு என்பது உயர்ந்து நிற்கும்.
சுடுகாட்டுக்கு போயிட்டாங்க. இவனை பற்றி பேசுனா நம்ம தான் சுடுகாட்டுக்கு போய் படுக்கணும் போல இருக்கு அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கோம். ஐயோ இவ்வளோ கேள்வி கேட்டிருக்கோம் பார்த்துக்குங்க, நல்லா கேட்டுக்கோங்கண்ணே.
இல்லை
இவ்வளோ கேள்வி நம்ம கேட்குறோம், இன்ன வரைக்கும் ஒரு கேள்விக்கு அவன் தெளிவான பதில் சொன்னானா? பேராசிரியர் வந்திருக்காரு, தொழில் இயக்குனர் வாராரு, இந்த கோயிலுக்கு வாங்கங்க. ஆனால் ஒரு இதாவது நான் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி தடையை
ஒரு இது கூட அவன் எவிடன்ஸ்
இல்லை, இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் போகிறாந்தா போயிடலாம்.
காமிக்க மாட்டேங்கானே.
இந்த ஆதாரத்தை எடுத்து போட்டால் நம்ம எல்லாரும் பார்த்துக்கலாம்ல.
ஆதாரத்தை காமிக்கணும்ல, இருந்தாலும் காமிக்கிறதுக்கு அங்கே
இல்லை வேற
யாரும் என்ன
என்ன ஆதாரம் இருக்கு?
இல்லை, இவன் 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 பெருமைக்கு தேடுதானா இல்லை அவர் எசைக்கிற பண்ணானு தெரியல.
ஒரு ஆதாரமும் இல்லையே. ஒருவேளை அவர்
ஒருவேளை அப்படியும் இருக்கும்.
அவர் வீடியோ பூரா
காசு கீசு கொடுத்து
இல்லை இல்லை, ஒருவேளை அப்படியும் இருக்கும்.
போட்டுட்டு இருக்கான், உள்ள காசு கொடுத்தாரோ
எஸ்கே ராஜாட்ட துட்டு வாங்கிட்டு.
துட்டு வாங்கிட்டு அவர் போட்டார்.
ஒரு அப்படி கிடையாது. ரெண்டு பேரும் யாரு தேடுறாங்கன்னு தெரியல.
அவரை வளர்த்து விடுறதுக்காக கூட இருக்கலாம்.
ஒருவேளை அவர் போட்டே போட்டால் நம்ம ஃபேமஸ் ஆவான்னு சொல்லி
இல்லை எங்க
சரி,
போட்டாரோ.
புதுக்கோட்டையில் போராட்டம் பண்ணுதாங்க, அந்த போராட்டம் எஸ்கே ராஜா தேர் தான் காரணங்க. மெட்ராஸில் பண்ணுதாங்க, அதுக்கும் அவர் தான் காரணங்க.
ஆனால் இந்த வகையில் எஸ்கே ராஜா தேவருக்கும் ஒரு பெருமை, இவருக்கும் அவர்கிட்ட இருந்து பணத்தை
இல்லை
ஏன்னா ஆகமத்தில் இந்த வீடியோ பார்த்து பேசுகிற நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு, வேலை வேஸ்ட்டு,
சம்பாதிச்சிருக்கு.
சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
பொழப்பு வேஸ்ட்டு. நம்ம வேலையை போய் பார்ப்போம்.
இவன் கடைசி வரைக்கும் ஆரத்தை காட்ட போறது இல்லை. சரி உழப்ப பார்ப்போம்.
இல்லை இல்லை, இருந்தாலும் காமிப்போம், பொழப்பு பார்க்கும்.
ஐ எனக்கு வேலை இருக்கப்பா.
கிளம்புங்க.
பேசி நம்ம நேரத்தை போட்டு.